எப்பேற்பட்ட ஆள் தெரியுமாடா என் கண்ணை. ஆனால் கடைசியில் அவரையும் மாத்திட்டீங்கல்ல. செல்லூர் ராஜன் இதுக்கு முன்னாடி மேடை ஏறுறப்பெல்லாம் எப்படி ஆரம்பிப்பார் தெரியுமா? செந்தமிழ் எழுதும் கவிஞன் நான் அப்படித்தான்ட்டு ஆரம்பிப்பார். ஆனால் இன்னைக்கு கஸ்மாலம் கஸ்மாலம் இதெல்லாம் ஒரு மனுஷன் சொல்லி வாயில வராத வார்த்தையெல்லாம் வருது. அப்படியே ஆக்கிட்டாங்க. அவர் இதுக்கு முன்னாடியெல்லாம் இப்படி கிடையாது. இந்த ராதாரவி ஒரு படத்தில் சாமியார் வேஷம் போட்டு உட்காந்துருப்பார்ல, லட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பார். அனைவரும் வரிசையில் வந்து வாங்கி கொள்ளுங்கள் பக்தர்களே அப்படித்தான் இருந்தார். ஆனால் இவங்க கொடுத்த கொடைச்சல்ல, டேய் சொல்றல்ல வரிசையில வாடா அப்படின்ற மாதிரியே எவ்வளவு பீப்பு போடுறதுன்னு அவங்களுக்கே தெரியல. அந்த அளவு ஆக்கிட்டாங்க அண்ணனை. அதாவது அண்ணன் நாசுக்கா சொல்லிக்கிட்டு தான் இருந்தார். இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருந்தார், என்னங்கடா என்னை பேச வச்சு பார்க்குறீங்களா, வேணாம் பேசுன தாங்க மாட்டீங்க அப்படின்னு எவ்வளவோ முறை அன்பா சொல்லியிருக்கார். ஆனால் இவங்க அடங்குனாங்களா? கேட்கலையே. ஆளை கூழுகின்ற மாதிரி ஆளாளுக்கு கிண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக பிடிச்சி கிண்டுனாங்க. திடீர்னு பார்த்தாரு, இதுக்கு மேலே பொறுக்க முடியாது குருட்டாதான், என்னை எவனும் தடுக்காதீங்க, இப்போ என்ன பண்றேன்னு பாருங்கன்னு குனிய வச்சு குதிரை ஏறிட்டாப்புல.
ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு, ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு.
அதுவும் யார, நம்ம பழைய ஐபிஎஸ் அண்ணன் ஏறின ஏருக்கு ஐபிஎஸ்க்கு காய ஆறதுக்கு குறைஞ்சது 6 மாசம் நாள் ஆகும். இப்ப ஐபிஎஸ் குப்புற படுக்க போட்டு
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
மயிலர்களை எண்ணெய் எடுத்து பரண்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ செல்லூர் ராஜனை என்ன கடுப்பேத்துனாங்க, பதிலுக்கு செல்லூர் ராஜனை என்ன அவங்கள கடுப்பேத்தினாரு. இப்ப அதுக்கு இவங்களோட ரியாக்ஷன் என்ன, எல்லாத்தையும் ஒரு மாதிரியை பார்த்துக்கலாமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பு. செல்லூர் ராஜன் எவ்வளவு சாஃப்டான ஆள் தெரியுமாடா. ஃப்ளவர் மாதிரி இந்த மனுஷனை ஃபயர் மாதிரி ஆக்கி விட்டாங்க. அண்ணன் மேடையில் ஏறினாலும் சரி, இல்லை மைக்கை பிடிச்சி கேமரா முன்னாடி நின்னாலும் சரி, அந்த இடமே ஒரு மாதிரி கலகல கலகலன்னு ஆகிடும். சீரியஸான மேட்ரை கூட மனுஷன் சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு போயிடுவாப்புலன்னு வைங்களேன். குத்தம் தான் சொல்லுவார், ஆனால் குத்தம் சொல்கிறது கூட அவ்வளவு கூலாக சொல்லுவாப்புலன்னு வைங்க. அப்பேற்பட்ட மனுஷனை இன்னைக்கு எப்படி ஆக்கியிருக்காங்க தெரியுமா? சொல்லுவாங்கல்ல, தீபங்காட்டுறவன் முத கொண்டு தீவிரவாதியாக மாற்றி வச்சிருக்காங்கன்னு. கிட்டத்தட்ட அதே ஸ்டேஜில் தான் வச்சிருக்காங்க. இப்போ அண்ணனோட உள்ளுக்குள்ள எவ்வளோ வச்சிருந்தாருன்னு தெரியலப்பா உண்மையிலேயே அவர். ஏன்னா இப்படியெல்லாம் பேசி என்டையர் இவ்வளவு ஏன் அதிமுக ஆதி காலத்துலேருந்து இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி அண்ணனை பார்த்துருக்க மாட்டான். அண்ணனை ஏகப்பட்ட ஜென்ரேஷன்ஸ்லாம் பார்த்துட்டு வந்துட்டாரு. ஆனால் நீ உச்ச கட்டத்துக்கு போயிட்டாப்புலன்னு வைங்களேன், பிபியை கொண்டு வெடிச்சிருந்தீங்கன்னா வெடிச்சிருக்கும், அந்த அளவுக்கு ஏறி இருக்க. நல்ல வேளை அண்ணன் நான் ஃப்ளோவில் ஏதாச்சும் வார்த்தையை விட்டுருவாப்புலன்னு கூட நினச்சேன். பட் அந்த நேரத்தில் கூட ஒரு கண்ணியத்தை மெயின்டைன் பண்ணாப்புலப்பா. உண்மையில அந்த இடத்துல அண்ணனை ரொம்ப பிடிச்சிருச்சு. கலகலன்னு இந்த மனுஷனை மேடையில் வச்சு கர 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 கரன்னு கழுத்தை அறுத்துருக்காப்புல ஒரு மனுஷன். அது யாருன்னா அண்ணாமலை அண்ணனை. ஏன்னா அவரும் லேசு பாசம் நிறைய சொல்லி பார்த்தாப்புல, வேண்டாம் திருந்து, அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், நீ எப்போ அரசியலுக்கு வந்தேன்னு உனக்கு நல்லாவே தெரியும், நாங்கள் எப்போலேருந்து இருக்கிறோன்னு உனக்கு தெரியும், முதல்ல அரசியல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்கப்பா அப்படின்னு படித்து படித்து சொன்னாப்புல. ஆனால் அண்ணன் சாதாரணமான ஆளான்னு மாநிலத்தையே என் கண்ட்ரோலில் தான் வச்சுருக்கேன்னு சொல்லி பயங்கரமாக, ஏன்னா மேலே அவங்க இருக்கிறாங்க, அதனால அதை பற்றி அண்ணனுக்கு எந்த கவலையும் இல்லை. இங்கே என்ன பண்ணாலும் எதுவும் நம்மளை கேட்க முடியாது, ஒருவேளை எவனும் வந்தாலும் அது எவனாக இருந்தாலும் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நம்பிக்கையில் பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தார். இன்னைக்கு செல்லூர் ராஜனை பத்த வச்சிருக்காரு. இது எண்டு கிடையாது, ஜஸ்ட் பிகினிங்கு, இப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரா அண்ணன் ராசி சரியான கைராசி தெரியுமா? அண்ணன் முதல்ல எப்படி எல்லாத்தையும் டீல் பண்ணுவாருன்னு சொல்லிடுறேன். இப்போ ரீசெண்டாக கொலைகள் நிறைய, அரசியல் கொலைகள் நிறையா நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த அரசியல் கொலையை எவ்வளவு அழகாக சொன்னாப்புல தெரியுமா? வெளியில வாக்கிங் போனால் கூட இடைத்தேர்தல் வந்துருமோன்னு பயமா இருக்குப்பா சொன்னார். அதை சொல்றப்ப நம்ம சிரிச்சாலும் அவருக்கு உள்ளுக்குள்ள இருக்க அந்த அர்த்தம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு ரொம்ப டீசெண்டாக மெயின்டைன் பண்ற ஒரு ஆள் அண்ணன். எல்லாரையும் சிரிச்சு சந்தோஷப்படுத்தி தான் பழக்கம். நிறைய கோமாளித்தனம்லாம் பண்ணுவாப்புலன்னு வைங்க. கோமாளித்தனம் பண்ணாலும் பட் அண்ணனை நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது இது வந்து வெறும் ஜோக்கர் அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுக்கிட மாட்டோம். அவர் பேசுறதுல நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி இப்போ கூட ரீசெண்டாக ராகுல் காந்தி, எனக்கு பிடித்த இளம் தலைவர்கள்லேயே ராகுல் காந்தி ஒரு தனி இடம் அப்படின்னு சொல்லி அண்ணன் தனியாக வச்சிருந்தாப்புல. பட் அதுக்கப்புறம் அந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணிட்டேன்னு வைங்களேன். ஏயா இன்னமும் நாங்கள் சிங்கிள் லேண்டாம் எங்கு அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் ஏதாவது மெசேஜ் போட்டுவாப்புல, உனக்கு என்றைக்குமே நான் தான் தலைவன், என்னைய தவிர வேற எந்த தலைவனும் உனக்கு இருக்கக்கூடாது, இருந்தாலும் இருக்க வேண்டியது தானே. அவர் மனசு உள்ளதை போட்டாப்புல, அதுக்கப்புறம் டெலீட் பண்ணிட்டாப்புல, எல்லாம் முடிஞ்சுச்சு. இப்போ அண்ணாமலை பர்டிகுலர். ஆனால் எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, இதுக்கு முன்னாடி எவ்வளவோ கேவலமாக திட்டிருக்காப்புல அண்ணாமலை. அதிமுகவையும் சரி, அம்மாவையும் சரி, அங்கே இருக்கிறவங்களையும் சரி, ஏதோ கேட்க முடியாத வார்த்தை. நமக்கே ரோசம் வருதுன்னா பார்த்தீங்களே, திட்டினது அவங்களே இருந்தாலும் பட் நமக்கு ஒரு கோபம்லாம் வரும். என்னப்பா அது, எவ்வளோ பெரிய மனுஷங்க, எவ்வளோ பெரிய ஆளுங்க, என்ன மாதிரியான ஹிஸ்ட்ரி, அந்த கட்சியை போயிட்டு இந்த கிளி கிழிக்கிறாங்க, பட் எந்த ஃபீலிங்குமே இல்லாமல் உட்காந்துருக்காங்க, ஹவு அப்படின்னு ஒரு அந்த கேள்வி நமக்குள்ளே ஏகப்பட்டது இருந்தது. பட் அப்பையெல்லாம் கோவப்படாமல் திடுதிடுப்புன்னு இப்போ கொதிச்சிருக்காரு. கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி அங்கேருந்து ஆள் அனுப்பிக்காம இங்கேருந்து ஆள் இந்த மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டாப்புல. கன்ஃபார்ம், அது 100% உண்டு. இது பிளான்டு அட்டாக். அதாவது இவரை வந்து நம்ம இப்படிலாம் பேசணும், அதாவது இப்படிலாம் பேச உன் இஷ்டத்துக்கு நான் இது நாள் வரைக்கும் உன்னைய கையை கட்டி போட்டேன், இதுக்கு மேலே நீ யாரையும் வந்து எதுக்காகவும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு அந்த தாயத்தை அறுத்து விட்டு அவுத்து விடுவாங்கல்ல, அந்த சீனில் தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். செல்லூர் ராஜனா மதுரையில் உள்ளே போயிருக்கார். உள்ளே போயிட்டு அந்த புதுசாக சேர்ந்தவங்களுக்கு அந்த உறுப்பினர் கார்டு கொடுக்கறதுக்காக போயிருக்கார். அந்த மேடையை பேஸ் பண்ணி, மேடையில் இருந்தது என்னமோ ஒரு 50 பேர் தான், கீழே இருந்தது ஒரு 50 பேர் தான். ஆனால் இன்னைக்கு அண்ணன் பேசுனது கிட்டத்தட்ட 8 கோடி பேருக்கு ரீச் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு அண்ணன் வச்ச வீரியம் அப்படி. ஏண்டா இப்படித்தான் நான் இல்லை, நான் இந்த மாதிரி பேசுனது கிடையாது. வார்த்தை, அதான் வாய் தான் என்னோடது, வார்த்தை அண்ணனோடது. ஓகே, ஏண்டா டேய் உன்கிட்ட வந்து நாங்கள் நின்று எங்கள் காரியத்தை சாதிக்க, நீ தலைவனா, நீ தலைவன் நீனே சொல்லக்கூடாதுடா, நான் சொல்லணும், நாங்கள் சொல்லணும், உன்னைய தலைவனாக நாங்கள் ஏற்றுக்கணும். நேற்று பஞ்ச மலையில் ஒழுங்காக பூக்காத காலம் திண்ணையை பிடிச்சி நடந்தப்ப என்னைய பிடிச்சி நடந்தவனி நீ எல்லாம் எங்களுக்கு ஆர்டர் போடுற. புதுப்பேட்டையில் ஒரு சீன் வரும்ல, இந்த நாயெல்லாம் ஆர்டர் போடுது. நான் சொல்லலை, நான் புதுப்பேட்டையில் வர சீனை தான் சொல்கிறேன், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த நாயெல்லாம் ஆர்டர் போடுது, இதை போயிட்டு இது சொல்லுவோம், நாம் கேட்கணுமா? யாரா கொண்டாந்து இதெல்லாம் இங்கே உட்கார வச்சது? அதே மாதிரியே பொங்கிட்டாப்லன்னு வைங்களேன். உனக்கு என்ன தெரியும் எங்களோட ஹிஸ்டரியை பற்றி? பர்சனலாகவே எனக்கு அவனை பிடிக்காது, போட்டு உடச்சிட்டாப்புல. எனக்கு அவனை பர்சனலாகவே பிடிக்கும். அது ஒரு தருதலை, உருப்புடாத தருதலை. கர்நாடகாவில் அப்படியே விட்டுருந்தா, கண்டு காணாமல் விட்டுருந்தா ஓடி போயிருக்கோம். இல்லாட்டி அவங்களுக்குள்ளேயே எதையாச்சும் செஞ்சிருப்பாங்க. அதை காப்பாற்றி கொண்டாந்து இங்கே உட்கார வச்சது அவங்க தப்பு. இன்னமும் மேலே இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, இவர் நம்மளை காப்பாற்றுவார், இப்படியே நம்ம ஓட்டிடலாம், ஏற்கனவே இருந்தது எல்லாம் போச்சுன்னு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கல. அதுக்கு ஒட்டுமொத்தமான காரணமும் இந்த மாதிரி சில பேரை நீ உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிறது தான். பாசகவுக்கு சேர்த்து மெசேஜ். என்னதான் இருந்தாலும் பாசம்னு ஒன்று இருக்குதா இல்லையா? உண்மையில ரொம்ப நேர்மையான ஆளுங்க. இப்போ கூட ரீசெண்டாக நாடாளுமன்ற தோத்ததுக்கு ஏங்க நாங்கள் எவ்வளோ வேலை பார்த்தோம் தெரியுமா? இதுக்கு மேலே வேலை பார்க்கணும்னா எங்களால் எதுவும் பண்ண முடியாது. எம்ஜிஆரே இறங்கி வேலை பார்த்தாலும் முடியாது. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு பண்ணி வச்சுருக்காங்க உள்ளுக்குள்ளே. நேரடியாக அங்கே இருக்கிறவங்களாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க, அங்கே போட்டாங்க. பட் நாங்கள் எங்களுக்கு உண்மையாக தான் இருந்தோம். தோத்ததுக்கான காரணத்தை ரொம்ப தெளிவாக மார்க்கெட் அனலைஸ் பண்ணணும்ல, அப்போ தானே நம்மளால் ஏன் போனோம், ஏன் ஜெயிச்சோன்றதுக்கு ரீசன் தெரியாமல் இருக்கலாம், ஏன் தோத்தோன்றதுக்கு ரீசன் தெரியாமல், எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக துல்லியமாக அண்ணன் எடுத்து டேட்டாவோடு வச்சுருக்காரு. அவர்கிட்ட கொண்டு போயிட்டு அவர் வேலையை காமிக்கலாமா? அண்ணாமலை காமிச்சாரு, அறுத்து தொங்க விட்டாப்புலன்னு வைங்க. சும்மாலாம் சொல்லக்கூடாது. முறிச்சு இந்த உப்பு கொண்ட தடவை தேப்பாங்க தெரியுமா, சர சர சரன்ட்டு, அதே மாதிரியே தேய்ச்சி விட்டுருக்காரு. அப்படி ஒரு நிலைமை உன்கிட்ட வந்து சமரசமாக பேசி சமாதானமாக போய் கெஞ்சி கூத்தாடி நீ என்ன கொடுத்து எனக்கு வாங்குறது இந்த இடத்துல நீ நீன்னு சொல்கிற காலை வந்துச்சுன்னா நான் நாண்டுக்கிட்டு செத்துருவேன்டா.
அவர் சொல்கிறாருப்பா, நாண்டுக்கிட்டு நான் செத்துருவேன். அப்படி ஒரு கேவலமான ஈன பிறவியா எங்களை நீ பார்க்காத. ஓ கொஞ்ச நாள் தாண்டி உன் ஆட்டம், அதுக்கப்புறம் அடங்கிடும். ஒட்டு மொத்தமாக முடிச்சா என்னைக்கு அவங்க முடிச்சுக்கிறாங்களோ அன்னைக்கு உன்னை ஒழிச்சிருவாங்கன்னு வையி, அதுக்கப்புறம் உன் ஆட்டம்லாம் இங்கே செல்லாது அப்படின்னு நேரடியாக மறைமுகமாக அது இது இந்த ஆடு கீடு இந்த வார்த்தையெல்லாம் போட்டு விளையாடுறதெல்லாம் கிடையாது. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு, இதுதான் மேட்ரு. என்ன சொல்கிற? இதுக்கு மேலே உன் கூட எல்லாம் என்னால் இருக்க முடியாது. எந்த காலத்து நீ என்னடா எங்களை வேணாம்னு சொல்கிறது? எங்களை பற்றி என்ன தெரியும் உனக்கு? எவ்வளோ பெரிய கட்சி, 52 வருஷம் திராவிட அரசியல், சும்மா நினச்சிக்கிட்டு இருக்கியா? முடிஞ்சா நீ வந்து பாரு, ஒன்னால முடிஞ்சா நீ வந்து பாரு. இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பேரை நாங்கள் பார்த்துட்டோம். இதுக்கு என்ன மேலே உனக்கு பவர் இருக்குன்னு சொல்லி கீழே நீ இந்த ஆட்டம் ஆட்டிக்கிட்டு இருக்க, அதானே அந்த ஆட்டம். இதுக்கு முன்னாடி உனக்கு மேலே ஆட்டினவங்கள நாங்கள் பார்த்துருக்கோம். அப்படி ஆட்டினவங்கெல்லாம் இன்னைக்கு ரோட்டில் எங்கே கிடக்குறாங்கன்னு தெரியாம அளவுக்கு கிடக்குறாங்க. ஒரு நாளைக்கு நீனு ஆவம் அவனை அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காரு. பட் இருந்தாலும் அண்ணனை இவ்வளோ தூரம் வந்து கொதிக்க வச்சது தப்பு தான். இதை யாராலையுமே ஒத்துக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது. அண்ணனாலே இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. போயிட்டு வந்துட்டு நானா பேசுனேன் இல்லையா, இருக்காது. எவனோ ஒருத்தன் உள்ள பூஞ்ச அவன் பண்ண வேலை அப்படிடா, நான் என்னடா பண்ணுறது? நானும் எத்தனை நாள் தானே பொறுமையாக இருக்குது. நீங்கள்லாம் பார்த்துட்டு பேசாமல் இருக்கலாம், பட் என்னால் இருக்க முடியாதுன்னு அண்ணன் அழகாக ஆரம்பித்து வச்சிருக்காரு. அண்ணன் கோவப்படுறதுலையும் ஒரு நியாயம் உண்டு. பட் ஆனால் என்ன ரொம்ப டில்லே. எப்போ 30 வருஷத்துக்கு முன்னாடி கோலம் போட வேண்டியவன் இன்னும் போட்டுட்டு இருக்கான்னு சொல்ல, கிட்டத்தட்ட அதே தான். ஐயோ, அவர் எப்போலேருந்து உங்களை இழுத்து போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு, அப்பையெல்லாம் பேசாமல் இப்போ உட்காந்து கத்துறியா? அப்போ ஏதாவது மரத்து போகிற ஊசி போட்டுருந்தியெல்லாம் என்ன அடித்தது வலிக்கலையோ அப்படின்னு எல்லாரும் கேட்குறேன். பரவாயில்ல, இப்போயாவது வந்திருக்கு. பட் எதுக்காக இந்த அரசியலை இப்போ முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான். அவர் 2026 கம்மிங். ஏற்கனவே ஐயா சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து கிடையாது, கூட்டணி கிடையாது. அதை இப்போலேருந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, இப்பயுமே அவங்க annamalai அண்ணனை தான் டார்கெட் பண்ணியிருக்காங்களே தவிர அவங்களோட டார்கெட்டு பாஜக கிடையாது. என்னைக்கு அதை வெளிப்படையாக ரொம்ப ஓப்பனாக எல்லாரும் சொல்ல, ஏன்னா அவங்கள பேசுறதுக்கு விஷயமே ஒன்றுமே இல்லையா, என்ன ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒலிம்பிக்ஸில் ஆரம்பித்து ஹிண்டன்பர்க் வரையும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எதை வேணாலும் எடுத்து, ஆனால் எதுக்குமே வாயை திறக்காம நல்லா அமுக்குனி மாதிரி உட்காந்துருக்காங்க. ஆனால் annamalai மட்டும் அனகொண்டா மாதிரி வாயை திறந்துன்னு வந்துடுறாங்க. பட் ஆனால் பரவாயில்ல, இங்கே காட்டுறது அதே அங்கேயும் காட்டுவாங்கன்னு நினைக்கிறோம். எனிகோ ஏதோ ஒன்று இப்போ வெடிச்சிருக்கு. பட் செல்லூர் ராஜன்னு அப்படி பேசுறதுக்கு இவங்க எல்லாரும் வந்து இதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போயிருக்காங்க. உரிமையில் பேசியிருக்காங்க, அவமானப்படுத்திட்டாங்க. அவமானப்படுத்திட்டாங்கன்னா உங்கள் அண்ணன் ஆயுள் முழுக்க ஜெயிலில் தப்பா இருக்கணும். annamalai அண்ணன் அவர் பேசுனது அவ்வளவு இருக்குது. அதனால் தப்பி தவறி எங்கேயும் கொண்டு கொடுத்துடாதீங்க. உங்கள் மேலே திருப்பி கொடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த படத்தில் சதுரங்க வேட்டையில் ஃபேக்ஸில் வரும்ல, ஏ சார் என்னப்பா கேஸு முடிஞ்சிச்சா? இல்லை சார் பேப்பர் முடிஞ்சிச்சு, நான் போயிட்டு பண்டல் வாங்கிட்டு வந்துடுறேன் மேலே. அந்த மாதிரி ஆயிரும். ஆல் ஓவர் தமிழ்நாடு அண்ணன் பேசியிருக்கிறது அப்படி. சரியா?
இருந்தாலும் செல்லூர் ராஜன்னு இதுமேலும் இதே மாதிரியே தான் ரஃபா, அதாவது சிங்கப்பாதையா பூப்பாதையான்றது டாஸு போட்டு பாப்பாப்புலன்னு நினைக்கிறேன். அன்னன்னைக்கு மேடை ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு டாஸு எப்படி விழுதோ அதுக்கேற்ற மாதிரி சுச்சுவேஷனு. பட் இதில் பார்க்கும்போது கூட எங்கள் அண்ணன் நான் ரொம்ப ரசிச்சப்ப அப்பையும் கூட முகத்தில் அந்த ஒரு சிரிப்பு, அந்த பொட்டு கலையாமல் இருக்கிறது நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி எல்லாருக்கும் என்ன அவங்கவுங்களோட ஆதங்கத்தை, பட் ஆனால் டீசெண்டான முறையில் தான் நீங்கள் எல்லாம் வந்து செய்யணும். தேவையில்லாமல் அது வந்து தப்பான எடுத்துக்காட்டாயிரும். ஏன்னா அதுக்குன்னு ஒரு இது இருக்கு இல்லையா, இவர் தான் அப்படி போயிட்டாப்புல, நீங்கள்லாம் அப்படி போகலாமா? உங்களை அவர் மாற்றிடக்கூடாது, அவரை தான் நீங்கள் மாற்றணும். சரியா? இனிமேல் பேசுகிறப்ப கொஞ்சம் டீசெண்டாக பேசுங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.